Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, வெயில் வந்துடுது இல்லையா, வடாம் போட்டு வச்சுக்கணும் வருஷத்துக்கு. அதனால் வடாம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ இன்றைக்கி என்ன வடாம் போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா javvarisi vathal தான். அதுக்கு வந்து நான் நல்ல மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க வத்தலுக்கு, நைலான் ஜவ்வரிசி எடுக்காதீங்க. இப்போ இந்த மாவு ஜவ்வரிசியை இந்த மெஷரிங் கப்பால் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் ஜவ்வரிசியை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு ஒரு நாலு வாட்டி நாலு கப் தண்ணி குத்தி ஊற வச்சுருக்கேன். மூணு மணி நேரமாக நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆறு கப் தண்ணி குத்தி நல்லா கலரிக்கணும். மொத்தம் பத்து கப்பு ரெண்டு கப்புக்கு. அதில் நாலு கப் தண்ணி குத்தி ஊற வச்சுட்டேன். இப்போ ஆறு கப் தண்ணி பேலன்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு கலரி எடுக்கணும். ஜவ்வரிசியை போட்டு ஒரு கப் ஜவ்வரிசிக்கு அஞ்சு கப் தண்ணி, மொத்தம் பத்து கப்பு ரெண்டு கப்புக்கு. அதில் நாலு கப் குத்தி ஊற வச்சாச்சு. பேலன்ஸ் ஆறு கப் இருக்குது. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நான் காரம் வந்து மைல்டாக தான் போட போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம். உப்பு எப்போவுமே அரை உப்பு போடுங்க வத்தலுக்கு. ஏன்னா நம்ம வந்து காஞ்சு பொரிக்கும் போது உப்பு வந்து கரெக்டாக உரைக்கும். நம்ம வந்து எடுக்கும்போதே நிறைய உப்பு போட்டோம்னாக்கா வத்தல் வந்து உப்பு கரிச்சிரும். அதனால் அரை உப்பு போட்டுக்கோங்க பார்த்துட்டு. இப்போ நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடிகனமான பாத்திரத்தை எடுத்து நான் ஜவ்வரிசியை அரைச்சி அதில் போட்டுட்டு ஆறு கப் தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா இந்த விஸ்கை வச்சு முதல்ல நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா கட்டி இல்லாமல் கலக்கியாச்சு. நான் இன்னும் அடுப்பில் வைக்கலை. அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் பண்ணிடணும். அடுப்பில் வச்சோன்னா கெட்டி ஆகிடும், அப்புறம் வந்து உண்டை கட்டி ஆகிடும். இப்போ எடுத்து வச்ச ஜீரகத்தை போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு கப்புக்கு ஒரு டீஸ்பூன் போதும். மேலே ஒரு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். எலுமிச்சம்பழம் வந்து நல்லா கலரி அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு ஆறின பிறகு தான் எலுமிச்சம்பழத்தை பிழியணும். அதுக்கு முன்னாடி பிழிஞ்சிட்டோன்னா சூட்டோட கசந்து போயிடும் வத்தல். இப்போது பச்சை மிளகாயை அரைச்சி நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். ஏன்னா அதோட சக்கையெல்லாம் இருந்ததுன்னா குழந்தைகள் சாப்பிடுச்சு வாயில் காரமாக தெரியும். அதனால் நான் அதை சாறு ஒண்டி குத்திக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு கலர ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஏற்றி வச்சாச்சு. இப்போ நல்லா கை விடாத கலரிண்டே இருக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அடி பிடிச்சிடும் சட்டுன்னு.
இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் ஆயிருக்கு. கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு, வேக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு இது பத்து நிமிஷம் இருக்கணும். எப் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நிமிஷம் ஆகும் நம்ம கலர் எடுக்கிறதுக்கு. நல்லா கொதிக்கட்டும், காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா ஜவ்வரிசி வெந்து வருது, நல்லா தெரியுது பாருங்கள். நம்ம அரைக்கச்சு நல்லா வெள்ளையாக இருந்தது, இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நல்லா கிளாஸியாக இருக்கணும். இன்னுமே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும் இது. பாருங்கள், எடுத்து குத்தச்சே அந்த கண்ணாடி மாதிரி வருது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். அதுதான் பதம். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். பாருங்கள், நல்லா வெந்துடுத்து. இருபது நிமிஷம் போல் ஆயிடுத்து. இந்த மாதிரி எடுத்து குத்தும்போது நல்லா கண்ணாடி மாதிரி வரணும், அதுதான் பதம். பாருங்கள், நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம எலுமிச்சம்பழ சாறை பிழிஞ்சிக்கலாம். பதம் கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, இந்த மாதிரி கரண்டியோட பின்னாடி சைடு வந்து இப்படி ஒரு கோடு போட்டு பாருங்கள். கோடு கரெக்டாக வந்ததுன்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் நல்லா வந்து கெட்டியாகிடுது. இப்போ நம்ம எலுமிச்சம்பழத்தை ஊற்றிடலாம், சாறை கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டிருக்கேன் கட்டி மேலேயே. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி கொஞ்சம் குத்திக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் குத்திக்க வேண்டியது தான். நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக தான் குத்த போகிறேன். அப்போ தான் சீக்கிரமாக காயும். ரொம்ப கனமாக குத்தினோன்னாக்கா காயாது. நம்ம வீட்டிலேயே போட்டு நாளைக்கு வந்து இதை ஒரு வெயிலில் வந்து நான் காய வச்சோன்னாக்கா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா வெயிலில் போய் இதை ஃபுல் இதையும் குத்தினோன்னாக்கா தலை சுத்தல் தான் வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் குத்திக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சேன். முதல் நாள் வந்து வீட்டுக்குள்ளேயே போட்டேன், நல்லா சூப்பராக காஞ்சிடுது. மறுநாள் வெயிலில் வச்சு காய வச்சேன், ரொம்ப நல்லா காஞ்சிடுது. இப்போ பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் வடாத்தை. கடாய் வச்சு எண்ணெய் குத்திட்டு நல்லா சூடாகிடுது. போடுறேன் பாருங்கள். நல்லா சூடான பிறகு வத்தலை போட்டோன்னா நல்லா சீவி பொரியும். எண்ணெய் காயாத போட்டோன்னாக்க வடம் கொஞ்சம் பொரியாது. பாருங்கள், எவ்வளோ நல்லா வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக வந்துருக்கு பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஜவ்வரிசி வடை எவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி சூப்பராக நொறுங்கிறது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.